அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணவசியம் ஏற்படுவதற்காக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். கற்பூரவல்லியிலே இருந்தால் போதும். இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நல்ல ஒரு பணவசியம் இருக்கும். நிறைய பேர் வந்து கடன் அதிகமாக இருக்குது, சரியாக மாட்டேங்குது அப்படிலாம் நீங்கள் வந்து பண பிரச்சனையால் இருப்பவர்கள்லாம் இதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு கமெண்ட் இருந்ததும் அந்த கமெண்ட்டுக்கான பதிவு சொல்லிடுறேன். அதாவது அவங்க கேட்டது வந்து காலையில் வந்து வராகி அன்னைக்கு வந்து பூஜை பண்ணியிருக்கிறாங்க. நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா காலையில் வச்சுருக்காங்க. அந்த நெய்வேத்தியத்தை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதாவது நம்ம வைக்கிற நெய்வேத்தியத்தை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் காலையில் பால் அல்லது பொங்கல், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி பால் பாயாசம், இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம உடனே சாப்பிட்ற மாதிரி நீங்கள் பொருள் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க. நீங்கள் பூஜை செய்து முடிச்சுட்டு அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்துடலாம். ஏன்னா நம்ம நெய்வேத்தியங்கிறது பார்த்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி காமிச்ச உடனே நமக்கு நெய்வேத்தியம் வந்து சுவாமிக்கு வச்சது சமமாகும். ஸோ அடுத்து நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கிறீங்க, ஒரு ஆப்பிள் இந்த மாதிரி பழங்கள் ஏதாவது வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மாலை நேரம் மறுபடியும் நீங்கள் வந்து வராகி அன்னைக்கு பூஜை பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அதை எடுத்துட்டு அடுத்து புதிதாக நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணணும். இப்போ காலையில் வச்ச நெய்வேத்தியத்தை திரும்ப மாலையை வச்சு நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. அது பழங்கள் வச்சாலும் சரி, இல்லை கல்கண்டு வச்சாலும் சரி, நம்ம வந்து ஏற்கனவே நம்ம படைச்சிட்டோம். அதை திரும்பவும் நம்ம வந்து சுவாமிக்கு வச்சு எந்த இறைவனுக்குமே அப்படி நம்ம பூஜை பண்ணக்கூடாது. இப்போ நிறைய பேர் வந்து கல்கண்டு வைப்பாங்க பார்த்தீங்களா. அது இப்போ காலையில் வந்து மற்ற ஏதாவது நைவேத்தியம் நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு சிம்பிளாக வந்து கல்கண்டு மட்டும் வைப்பாங்க. அந்த கல்கண்டே பார்த்தீங்கன்னா மாலை பூஜை பண்ணும்போது அதே நைவேத்தியத்தை வந்து சுவாமிக்கு வச்சிடணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம ஒரு தடவை வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பண்ணதான், திரும்ப திரும்ப அதே வச்சு நம்ம வந்து பண்ணக்கூடாது. அதை நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம வந்து அது பிரசாதமாக சாப்பிட்டுக்கிடணும். இப்போ நீங்கள் வந்து பூஜையில் நெய்வேத்தியம் எதுன்னு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த பாதாம் முந்திரி பருப்புலாம் இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். கல்கண்டு கூட சேர்த்து வச்சுக்கலாம். இல்லைன்னா கல்கண்டு மட்டும் வச்சா கூட போதும். கொஞ்சம் ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக கல்கண்டு அவல் போட்டு வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் அன்ற அன்றாட தினமும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணலாம். பூஜை அறையில் வந்து தினமும் நெய்வேத்தியம் இந்த நெய்வேத்தியம் பண்ணலாம். இது வந்து நீங்கள் எப்போது பூஜை பண்ண போகிறீங்களோ அப்பப்போ மட்டும் நீங்கள் எடுத்துட்டு எடுத்தால் போதும். திரும்ப அதற்கப்புறம் புதிதாக வச்சா போதும். இப்போ வந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி நெய்வேத்தியம் வைக்கிறீங்க அப்படின்னா, அதை சாப்பிட்ற நெய்வேத்தியம் உடனே சாப்பிட்ற நெய்வேத்தியம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா உடனே நம்ம எடுத்துடலாம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி உடனே எடுத்துடலாம். பழங்கள் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் பூஜை அறையிலே கூட வச்சுக்கலாம். எப்போது உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ எடுக்கலாம். மாலை நேரத்துக்குள்ளே, அதாவது நீங்கள் அடுத்த பூஜைக்கு நீங்கள் சுவாமி கற்பூர ஆரத்தி காட்டும்போது புதிதாக நெய்வேத்தியம் இருக்கணும். இவ்வளோ தான் ரொம்ப எளிமையானது. இப்போ இந்த பதிவுக்குள்ளே போகலாம். கேட்டவங்க வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, கமெண்ட் பண்ணோம் ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன்.
இப்போ நம்ம வந்து கற்பூரவள்ளி இலை வைத்து நம்ம எப்படிலாம் பயன்படுத்தும் போது நமக்கு பண அவசியம் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ கற்பூரவள்ளி இலைங்கிறது நமக்கு வட்டமாக இருக்கும். அந்த கற்பூரவள்ளி இலை சொல்லுவோம், இல்லை ஓமாவள்ளி இலை சொல்லுவோம். இந்த இலை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துறது எதற்காக அப்படின்னா குழந்தைங்களுக்கு பயன்படுத்துவோம். சளி இருமல் இருக்குது அப்படின்னா கஷாயத்திற்காக நம்ம பயன்படுத்துவோம். பெரியவங்களும் நம்ம வந்து இருமலுக்கு இதை பயன்படுத்துவோம். இந்த இலை வந்து கட்டாயமாக வீட்டில் இருக்கணும். எதற்காக இருக்கணும் அப்படின்னா ஒன்று குழந்தைங்களுக்காக வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து பண வசியத்தை இது கொடுக்கும். அதாவது லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்காக நம்ம நிறைய செடிகள் வைப்போம் பார்த்தீங்களா? மருதாணி, துளசி இலையெல்லாம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் தான் கற்பூரவள்ளி இலை. இந்த இலை பார்த்தீங்கன்னா இதோட அந்த வட்ட வடிவ அமைப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அது நமக்கு வந்து பண அவசியத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த கற்பூரவள்ளி இலை இருக்குது பார்த்தீங்கன்னா, இது நம்ம வீட்டில் வைத்து இது சீக்கிரமாக வளரும் தன்மை இதுக்கு. நீங்கள் நட்டி வச்சீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமாக இது வளரும். அந்த அளவுக்கு இது ஃபாஸ்ட்டு க்ரோத் கொடுக்கும். நம்ம வந்து பறிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, இப்போ பறிச்சோன்னு வச்சுக்கோங்க, இது சீக்கிரம் சீக்கிரம் வளரும். பறிக்க பறிக்க இது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் நம்ம வீட்டில் வந்து பணம் வந்து நல்ல ஒரு வசியத்திற்கு இது மிகவும் நமக்கு வந்து உதவியாக இருக்கும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமான செடிகள் இருக்கணும் அப்படின்னா அதில் எந்தெந்த செடிகள் நம்ம முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னா துளசி. துளசி வந்து இருப்பதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கும், கெட்ட சக்தியெலாம் நம்ம வீட்டுக்குள்ளே வரவிடாது. அதே போல் நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா கூட துளசி இலை காமிச்சு கொடுத்துரும், முன்னெச்சரிக்கை நமக்கு பண்ணும். அது அதனால தான் பார்த்தீங்கன்னா துளசி இலையை நம்ம வந்து வளர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா துளசி இருக்கிற இடத்துல வந்து பெருமாளும் இருப்பாங்க. நமக்கு வந்து லக்ஷ்மி பெருமாள் இருக்கிறாங்க அப்படின்னாலே நமக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். அடுத்து மருதாணி இலை. நிறைய பேர் வந்து இந்த மருதாணி இலையை வந்து அந்த அளவுக்கு வச்சுக்கிற மாட்டாங்க. ஏன்னா அது மரமாக வளரும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெருசாக வளரும் அப்படின்ட்டு நம்ம வந்து பராமரிக்கிற பொறுத்து இருக்குது. இப்போ எங்கள் வீட்டிலே மருதாணி இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் தரையில் வைக்கல, அதாவது நம்ம வாளி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெயிண்ட் வாளி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் நான் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்றரை வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். மூன்றரை வருடமாக நான் வளர்க்குறேன். கூடயே இருக்கும், நாலு வருஷம் கிட்ட இருக்கும். இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டில் பாதி தூரம் தான் வளர்ந்துருக்கும். அதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு லிமிட்டாக வளரும் பார்த்தீங்களா, அது வரையே தான் நான் வளர்த்து வளர்த்துக்கிட்டே இருப்பேன். கட் பண்ணிடுவேன். நான் எனக்கு வந்து அரைச்சி வைக்கிறதுக்காக கட் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தலைக்கு குளிப்போம் பார்த்தீங்களா, நம்ம வந்து ஆனியன் இந்த மருதாணிலாம் போட்டு குளிக்கிறதுக்கு பயன்படுத்துறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒன்றுக்கு நான் பயன்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி அந்த மருதாணி வந்து ரொம்ப வளர்க்க விட மாட்டேன். ஏன்னா அது ரொம்ப நல்லா வளரும். இப்போ வந்து நம்ம தரையில் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கடகடன்னு வளரும். பக்கெட்டில் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டு க்ரோத் அந்தளவுக்கு கொடுக்காது. இருந்தாலும் நமக்கு இந்த மழை சீசனில் நல்லா ஃபாஸ்ட்டு க்ரோத் இருக்கும். நீங்கள் அப்பப்போ கட் பண்ணி விட்டுறலாம். நம்ம வந்து உருவுறோம் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து இலைகளை உருவுறோம் அப்படின்னா அந்த உருவுற இடத்துலையும் நமக்கு முளைக்கும். சாரி, அந்த இலையை வந்து விடும், மறுபடியும் விடும். ஆனால் நான் வந்து கட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா எனக்கு வந்து பக்கெட்டில் தான் நான் வச்சுருப்பேன். அதனால் வந்து நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஓரளவு தான் நமக்கு க்ரோத் வச்சுருக்கிறேன் நான். ஆனால் அதே போல் பார்த்தீங்கன்னா நல்லா வளரும், வளரும் சீக்கிரம் சீக்கிரமாக அது வளரும். நான் கட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த இந்த மாதிரி தான் நம்ம மருதாணி இலை எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லாட்டா கூட பக்கெட்டில் வச்சுக்கலாம், ஒடிச்சு வச்சுக்கலாம். நான்லாம் இது ஒடிச்சு வச்சதான். நிறைய பேர் விதை போட்டு வைப்பாங்க. ஒடிச்சு வச்சா ஒரு சில பேர் வந்து முளைக்காதுன்னு சொல்லுவாங்க, அதாவது வளராதுன்னு சொல்லுவாங்க. நான் ஆனால் ஒடிச்சு தான் வச்சேன். ஆனால் எனக்கு நல்லா வளர்ந்துட்டு. மருதாணி இலை கட்டாயமாக நம்ம வைக்கணும். லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் அப்படின்னா மருதாணி இலை வைக்கணும். நம்மளும் மாதத்திற்கு இரண்டு முறை அல்லது ஒரு முறையாவது மருதாணி இலையை பறித்து நம்ம கையில் வைக்கணும், ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த விசேஷமான நாட்கள் வரும்போதெல்லாம் நான் வைப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன செடி இருக்குன்னா கற்பூரவள்ளி இலை, அதுவும் இருக்குது. ஸோ கற்பூரவள்ளி இலையும் வைக்கணும். எதற்காக அப்படின்னா, ஒன்று நான் வைத்தது வந்து எனக்கு பசங்க இருக்காங்களே அவங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்கும், அதற்கு பயன்படுத்துவேன். இன்னொன்று சின்ன சின்ன பரிகாரத்துக்கு நான் பயன்படுத்துவேன். இந்த கற்பூரவள்ளியில நான் இன்னொன்று பயன்படுத்த வந்து நமக்கு இது வந்து பண அவசியம் கொடுக்கும். பார்த்தீங்களா, இது பீரோவில் நம்ம வச்சோம் அப்படின்னாலும் நமக்கு பண அவசியம் இருக்கும். அது எப்படி நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த செடி நம்ம என்ன வைக்கணும் அப்படின்னா, இது உங்களுக்கு வந்து முடிஞ்சால் வச்சுக்கலாம். நம்ம மாதுளம்பழம் செடி வச்சுக்கலாம். ஏன்னா மாதுளம்பழமும் நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இல்லை நமக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா பக்கெட்டில் வச்சுக்கலாம், பெரிய பக்கெட்டில் வச்சுக்கலாம். அப்படி வைக்க இடம் இல்லை அப்படின்னா முக்கியமானது துளசி மருதாணி இலைகள் இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் வந்து நல்லா வந்து ஒரு க்ரோத் இருக்கும், பண அவசியத்திற்கு ஒரு க்ரோத் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்க வேண்டிய முக்கியமான செடி பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லாருக்குமே இது நல்லா அந்தந்த இடத்துல வளருமான்னு தெரியல. மல்லிகைப்பூ செடி வைப்பது ரொம்ப நல்லது. லக்ஷ்மி வந்து வாசம் செய்கின்ற பூ தான் மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ செடி வைப்பது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். நமக்கு சுக்கிரனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால் மல்லிகைப்பூ வச்சா நமக்கு நல்ல ஒரு பண அவசியம் நமக்கு வீட்டில் வந்து ஏற்படும். இந்த மல்லிகைப்பூ செடிலாம் வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும். அதாவது நம்ம வாசலில் இருக்குது, அந்த வாசல் நேராக வைக்காட்டாலும் கொஞ்சம் சைடு நம்ம நிலைவாசல்லேருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி அந்த மல்லிகைப்பூலாம் தெரியுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வந்து லக்ஷ்மியோட பார்வை டைரெக்டாக நம்ம வீட்டில் விழுகும். அதனால ரொம்ப நல்லது. வெண்மை நிற பூக்கள் வந்து சுக்கிரனுக்குரியது. மற்றும் மல்லிகைப்பூ வந்து நல்ல வாசனை பூக்கள் வேறு. நம்ம பக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். நல்லா வருது அப்படின்னா வச்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு இது வந்து சரியாக வராது. மல்லிகைப்பூ செடி வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யாருக்குமே இது சரியாக வராது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது நல்லா வளரும். நல்லா பராமரித்தோம் அப்படின்னா நல்லா வளரும். ஆனால் நமக்கு வந்து அந்த அந்த அதற்கேற்ற மாதிரி அந்த கொஞ்சம் அதில் ரொம்ப வெயில் அடிக்கக்கூடாது, ரொம்பையும் வந்து வெயில் படாமல் இருக்கக்கூடாது. அதற்கேற்ற மாதிரி அந்த மல்லிகைப்பூ செடிக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா நல்லா வளரும். ஸோ அந்த செடி வைப்பது ரொம்ப. அடுத்து செம்பருத்தி பூ செடி வச்சாலும் நமக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப நல்லது செம்பருத்தி பூ. ஏன்னா எல்லா இறைவனுக்குமே உகந்த பூ செம்பருத்தி பூ தான். செம்பருத்தி பூ வைத்து வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பானது. இந்த செடிகள்லாம் நம்ம முக்கியமாக இருக்க வேண்டியது மூன்று செடிகள் இருந்தாலே போதும். மருதாணி, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, இந்த மூன்றும் கட்டாயமாக எல்லோருடைய வீட்டில் வந்து வளர்க்க வேண்டும்.
இப்போ இதை வச்சு நம்ம பண அவசியத்திற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. புதன்கிழமை அன்று தான் நமக்கு பஞ்சமி தினம் வருது. பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை ஒரு அஞ்சு ஆறு இலை வச்சுக்கோங்க, ஒரு ஐந்து இலை வச்சுக்கோங்க. நல்லா சுத்தப்படுத்திட்டு வச்சுக்கோங்க. துளசி இலை கொஞ்சம் வச்சுக்கோங்க, மருதாணி இலை கொஞ்சம் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு, கிராம்பு அஞ்சு, ஏலக்காய் ஒன்று நீங்கள் சேர்த்து ஒரு மஞ்சள் துண்டு சேர்த்து இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு இதை முடிச்சு போல் கட்டி சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சிடணும். அதாவது வராகிமன் படம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா விளக்கு கிட்ட வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த மூட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை நிற மூட்டையில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் இந்த பன்னீர் ஸ்ப்ரே அடித்து விட்டுருங்க. அதாவது நல்ல வாசமாக இருப்பதற்காக, சரிங்களா? அந்த ஸ்ப்ரே அடித்து விட்டுட்டு, இல்லைன்னா பன்னீர் லைட்டாக அந்த கிளாத்தில் தடவி விட்டுருங்க. ஜவ்வாது பொடி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதையும் லைட்டாக நீங்கள் தடவி விட்டுட்டீங்க அப்படின்னா இதை மூட்டையாக கட்டி நீங்கள் சுவாமி படத்திற்கு முன்னாடி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி வச்சுட்டு வராகியம்மன் படம் இருக்கிறாங்க அவங்களுக்கு முன்னாடி வச்சுட்டுங்க வச்சுருங்க. வச்சுட்டு வழிபாடு செய்துட்டு புதன்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு எட்டு டு ஒன்பது ஒன்பது மணிக்குள்ளே இதை எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். அதாவது பணம் வைக்கிற இடத்துல உங்களுக்கு எந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ராசியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு பர்ஸில் வச்சா நல்லாயிருக்கும், இல்லைன்னா பாக்ஸில் வச்சா நல்லாயிருக்கும். டிஃபன் பாக்ஸில் வச்சா கூட ஒரு சில பேருக்கு வந்து பணம் சேரும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வகையில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து லக்கியானது ஏதாவது ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, அதில் கொண்டு போய் நீங்கள் வச்சு தென்மேற்கு அங்கே வைப்பது ரொம்ப நல்லது. அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல வேண்டுமானாலும் நீங்கள் வைக்கலாம். பீரோல உங்களுக்கு எங்கே இருக்கோ அங்கே வச்சுக்கோங்க. முதல்ல வந்து அந்த முக்கியத்துவம் கொடுக்கறது நம்ம தென்மேற்கில் கொடுப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா தென்மேற்கில் எது வச்சாலும் நமக்கு பெருகும். அதனால் அந்த இடத்துல நம்ம வை வைப்பது பணம் வசித்திற்குரிய திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அந்த இடத்துல நம்ம வைக்கலாம். இப்போ அந்த இடத்துல நிறைய பேர் வந்து மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருப்பவர்கள் வந்து உங்களுக்கு தென்மேற்கு பகுதி இல்லை, உங்களுக்கு வந்து அந்த கார்னர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல வந்து பீரோவில் இருக்கோ அங்கே வச்சுக்கோங்க. நல்லா லக்கியான இடத்த பார்த்து சூஸ் பண்ணி வைங்க. லக்ஷ்மியோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். இதை நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு வாரம் கழித்து கூட நீங்கள் எடுக்கலாம். ஐந்து நாட்கள் கழித்து, ஒரு வாரம் கழித்து இதை நீங்கள் எடுத்து வந்து ஏலக்காயும் கிராம்பு இருக்கும், மஞ்சள் இருக்கும், அதை எடுத்து நீங்கள் அப்படியே உங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக காஞ்சிருக்கும். அதாவது கற்பூரவள்ளியில துளசியிலலாம் காஞ்சிருக்கும். இது காஞ்சாலும் இதற்கு அதிக மகத்துவம் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு நாள் வச்சுக்கலாம், இல்லை இருபத்தோரு நாள் கூட வச்சுக்கலாம். இருபத்தோரு நாள் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு வாரம் மட்டும் வச்சு நீங்கள் அடுத்த புதன்கிழமை கூட நீங்கள் மறுபடியும் இதை வைக்கலாம். புதன் வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து வாரம் ஒரு முறை இல்லை இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை புதன் அல்லது வெள்ளி இந்த மாதிரி நீங்கள் செய்து செய்து பாருங்கமே, உங்கள் வீட்டில் வந்து பணம் தட்டுப்பாடு தீர ஆரம்பிக்கும், பணம் வசியம் ஏற்படுத்தும். உங்களுக்கு வந்து அந்த பீரோவில் இருக்கிற பணம், உங்ககிட்ட இருக்கிற பணம் வந்து வீண் விரயமாக விரயமாக போகாது. ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு, இல்லைன்னு ஏதேனும் ஒரு ரிப்பேர் ஆனது, ஒரு லைட்டு ரிப்பேரு, இல்லைன்னா பைக்கில் ஏதோ ஒன்று ரிப்பேர், இந்த மாதிரி வீண் விரைய செலவுகள், இதெல்லாம் வீண் விரைய செலவுகள்.
சுப வீரியம், சுப செலவு அப்படிங்கிறது வேறு. சுப செலவு அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறது, இல்லைன்னு ஏதாவது புதிதாக ஒரு பொருள் நம்ம வாங்குறதுலாம் சுப செலவு. வீண் விரைய செலவுகள் என்ன அப்படின்னு நமக்கு தேவையே இல்லாமல் செலவாகுதான். திடீர்னு போயிட்டு எதுக்காக ஒன்று மருத்துவமனை செலவு செலவு பண்ணுறது, இல்லை பைக்கு ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆகிட்டு அது ஒன்று செலவு பண்ணுறது, இந்த மாதிரி தேவையே இல்லாமல் செலவு நமக்கு வருது பார்த்திங்கன்னா அதில் வீண் விரயம். அந்த வீண் விரயத்தில் நமக்கு ஒரு பலனும் இருக்காது, அதுதான் வீண் விரயம். இப்போ சுப செலவு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா சுப விரயம் அப்படிங்கிறது இப்போ ஒரு தங்கம் எடுக்கிறோம், ஒரு வெள்ளி எடுக்கிறோன்னா அது நமக்கு வந்து ரீசேல் வேல்யூ இருக்குது, திரும்ப நமக்கு வந்து அது வந்து பயனுள்ளதாக இருக்கும் பார்த்தீங்களா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுப செலவு. வீண் விரைய செலவுகள் எப்போதுமே இது யாருக்கும் பிடிக்கவும் செய்யாது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து வீண் விரயம் தான் நிறைய பைசா வேஸ்ட்டு வேஸ்ட் ஆகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தைய ஒரு பத்து வயசுக்குள்ளே வளர்க்குறதுக்குள்ளே நிறைய பைசா அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கொட்டுவாங்க. இவ்வளோ பைசா அந்த மாதிரிலாம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம தெய்வத்தோட அனுகிரகம் பட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த மாதிரிலாம் அதுலேருந்து மீண்டு வர முடியும். நிறைய பைசாங்க அந்த ஹாஸ்பிட்டல் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவுலாம் நிறையா ஒரு ஒரு அஞ்சாறு வயசுக்குள்ளே பிள்ளைங்களுக்கு ஏகப்பட்ட செலவு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மழை பெஞ்சால் கூட காய்ச்சல் வந்து ஸோ ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடணும். இந்த மாதிரிலாம் நிறைய வீண் விரைய செலவுகள் செய்பவர்கள்லாம் கட்டாயமாக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள், நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். லக்ஷ்மியோட அருள் வந்து பரிபூர்ணமாக இத்தனை பொருளையும் லக்ஷ்மியோட அருள் இருக்குது. வீண் விரயம் உங்களுக்கு வராமல் இருக்கும். இதை செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமை தினத்தன்று எப்படி வழிபாடு செய்யலாம், எந்த தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். ரொம்ப எளிமையான வழிபாடு நீங்கள் செய்து கொள்ளலாம். நன்றி.